Back to Bhavani lifestyle. அனைவரும் நல்லா இருக்கீங்களா, நலமாக இருக்கீங்களா? இன்னைக்கு ரெண்டு விஷயத்தை பற்றி பேச போகிறோம். நம்ம பெண்கள் ஒன்று, ரெண்டாவது செடி ஒன்று. நிறைய இடத்துல சொல்கிறாங்க, பெண்களுக்கு டேட் வந்துட்டால் செடி பக்கத்தில் போகக்கூடாது, செடிக்கு தண்ணி ஊற்றக்கூடாதுன்னு. அப்போ நிறைய பெண்கள் இன்றைக்கி விவசாயம் பார்க்குறாங்க, தோட்டத்துக்கு, கொல்லிக்கு, காட்டுக்கு வேலைக்கு போகிறாங்க. அப்போ அந்த 3 நாள் 5 நாள் வேலைக்கு போகலன்னா அவங்க வீட்டில் அடுப்பு எப்படி எரியும்? இது ஒரு நோட் பண்ணுங்கள். என் வீட்டில் நான் மட்டும்தான் பெண் இருக்கேன், எங்கள் வீட்டுக்காருக்கு நேரம் இல்லை. இந்த செடிக்கு நம்ம கை வைக்கக்கூடாது, சுத்தமான தண்ணி ஊற்றணும். நான் இடையில கொஞ்ச நாள் கொஞ்சம் ஒரு மூட் அவுட்னால எனக்கு எதுவுமே பராமரிக்க முடியல. இந்த செடி நான் கவனிக்கவே இல்லை. இல்லை 2 நாளைக்கு ஒரு தடவை, 3 நாளைக்கு ஒரு தடவை நான் என்ன செய்வேன், சுத்தமான தண்ணி மாற்றி மாற்றி மாற்றிக்கிட்டு இருப்பேன். அப்போ செடி வளரவே இல்லை. பின்ன இப்போ ஒரு வாரம் கழித்து பார்த்தா ஒரு ஒரு இலை பாருங்கள், இது பிளாஸ்டிக் கிடையாது, ஒரிஜினல். வேணா பிச்சு காட்டுறேங்கிறங்க, சரிங்களா? இந்த முனை பிஞ்சு ரொம்ப பிக்க வேண்டாம். இங்கே பாருங்க, நான் பிச்சது தண்ணியே ஊற்றாதனால சின்ன சின்ன துளிர் நிறைய விட்டுருக்கு. அதில் தான் ஒன்று கண்டுபிடிச்சிட்டேன். அப்போ இதுக்கு ரொம்ப சுத்தமான தண்ணியும் ஊற்றாமல் கொஞ்சம் வந்து அழுக்கு தண்ணி வச்சுட்டு அதில் வந்து வேறு தண்ணி பிடிக்கணும்னு அதில் ஒன்று புரிஞ்சுக்கிட்டேன். சரிங்களா? இது நான் செடிக்கு ஊற்றுறது இப்படி அரிசி கழுவுற தண்ணி. சரிங்களா? நான் என் மருமகள்கிட்ட பல நாள் சொல்லியிருக்கேன், எம்மா டேட் இருக்கும்போது செடி பக்கத்தில் போகாத, தண்ணி ஊற்றாத அப்படின்னு. அது வந்து செடி பக்கத்தில் சுத்தபத்தமாக இருக்கணும். இப்போ நான் வந்து நேற்று சாமிக்கு அபிஷேகம் பண்ணேன், அந்த தண்ணி கொண்டாந்து ஊற்றினேன். பின்ன வந்து இப்படி இந்த அரிசி கழுவுறோம் பார்த்தீங்களா, இந்த தண்ணிலாம் ஊற்றுறேன், காய்கறி வேஸ்ட் போடுறேன். நீங்கள் நம்ப மாட்டீங்க, என் செடியில் அவ்வளோ மணி பிளான்ட் ஒரு ஒரு இலையில நம்ம வந்து சோறை போட்டு சாப்பிடலாம், அவ்வளோ பெரிய பெரிய இலையா இருக்குது. ஒன்று இந்த செடியில் பாருங்க, கொத்து கொத்தா பூ, ஒன்று சங்கு பூ கணக்கு இல்லாமல் பூக்குது. அதனால் இனிமேல் எந்த வீட்லேயும் எந்த பெண்களையும் நீ உனக்கு டேட் வந்துட்டு நீ தண்ணி ஊற்றாதுன்னு தயவு செஞ்சு நீ சொல்லாதீங்க. இதை பாருங்கள், நான் முந்தா நேற்று வெங்காயம் வாங்கிட்டு வந்தேன் பார்த்தீங்களா, அதில் 3 வெங்காயம் வந்து இப்படி முளைச்சிருந்தது. எடுத்து தூரப்படுற விருப்பம் இல்லாமல் இந்த கொஞ்சோண்டு இப்படி தண்ணியில் எடுத்து வச்சேன். இப்படி வச்சோன்னே 2 நாள் தான் ஆகுது, இவ்வளோ முளைச்சி வந்துட்டு. இதை எதுக்கு வச்சுருக்கேன்னா, நம்ம எப்படின்னா வெஜ் ரைஸ் பண்ணுறோம், இல்லை முட்டை புரிஜி பண்ணுறோம் பார்த்தீங்களா, அதில் இதை கொஞ்சம் கட் பண்ணி போட்டால் நல்லாயிருக்கும். இந்த தண்ணி ஏன் மாற்றாமல் இருக்கேன், தண்ணி வந்து கருப்பாயிட்டு. இப்போ தான் ஒன்று தெரியுது, இவங்களுக்கு வந்து சுத்தமான தண்ணியை விட அழுக்கு தண்ணியில் நல்லா இவங்க வந்து உற்பத்தி ஆகணும்னு உன்னை புரிஞ்சுக்கிட்டேன். இது இப்போ நான் கிச்சன் வேலையாக எடுக்கிறேன். என்னோட மருதாணி செடி பாருங்கள். ஏன்னா நான் அவங்கள வந்து கவனிக்க பராமரிக்கிற நேரமும் இல்லை, இருந்தாலுமே அவங்க வராங்க. சில வீட்டில் ஆண்கள் எல்லாம் வேலைக்கு போயிடுவாங்க, அந்த வீட்டில் பெண்கள் மட்டும்தான் இருக்காங்க. அந்த நேரம் அவங்க செடிக்கு தண்ணி எப்படி ஊற்றுவாங்க சொல்லுங்கள்? இது இயற்கை. இந்த செடி கொடியும் ஒரு பெண் தான். அதனால் வந்து நம்ம இனி ரொம்ப வந்து ஓகே, நான் சொல்கிறது நீங்கள் டேட் நேரத்தில் சாமி பக்கம் செடி பக்கத்தில் போகக்கூடாது. ஆனால் இப்போ நம்ம வீட்டில் ஆம்பளைங்கள்லாம் இல்லை, வேலைக்கு போயிட்டாங்க. எனக்கு இப்போ டேட் வந்துட்டு நான் என்ன செய்யணும்? ஆனால் எனக்கு இப்போ டேட் நின்றுலாம் கடந்த 15 18 வருஷம் ஆகுது பார்த்துக்கோங்க. அதான் இன்றைக்கி இந்த செடியோட ஒரு சின்ன அப்டேட் கொடுக்கலாம். என் வீட்டு செடியில் வெத்தலை கொடியெலாம் நீங்கள் நம்ப மாட்டீங்க. அவ்வளோ பாருங்க, எந்த ஒரு பராமரிப்பும் இல்லை. நான் அரிசி கழுவுற தண்ணி, காய்கறி வேஸ்ட்டு, பருப்பு கழுவுற தண்ணி இதுதான் ஊற்றுறேன். ஆனால் மணி பிளான்ட்டும் துளசியும் வந்து சொல்லுவாங்க, இந்த வெத்தலை கொடியெல்லாம் வந்து எப்படி இருக்குது பாருங்கள் வெத்தலை, நீங்கள் நம்பவே மாட்டீங்க. என் வீட்டு வெத்தலை கொடி பாருங்கள், எந்த பராமரிப்பும் இல்லை. துளசியும் மணி பிளான்ட்டும் அம்மனுக்கு சமம், ரொம்ப சுத்தபத்தமாக இருக்கணும். நாங்கள் இத்தனை வருஷம் ஃபாலோ பண்ணுவோம். நான் இந்த ஒரு மாதத்தில் செடியை ஒழுங்காக கவனிக்காமையும் அரிசி கழுவுற தண்ணி, காய்கறி வேஸ்ட்டெல்லாம் ஊற்றி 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 கருவேப்பிலலாம் பாருங்கள், அப்படியே கொத்து கொத்தாக வருது பாருங்கள். சில வீட்டில் ஆண்கள் எந்த வேலையும் செய்ய மாட்டாங்க. பெண்களுக்கு அந்த 3 நாள் செடிக்கு தண்ணி ஊற்றாம இருந்தால் செடி காஞ்சிரும். நீங்கள் என்ன சொல்கிறீங்க கண்டிப்பாக கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். மனசார பாவம் பண்ணக்கூடாது, துரோகம் பண்ணக்கூடாது. நமக்கு டேட் இருந்தாலும் பரவாயில்லை. இப்போது நான் ஒரு தோட்டத்தில் வேலை செய்கிறேன், எனக்கு வேலைக்கு போகணும், தினம் வேலைக்கு போனால் தான் கூலி கிடைக்கும். அந்த நேரம் எனக்கு டேட் வந்துட்டு நான் எம்சி வந்துட்டு நான் வேலைக்கு வர முடியாதுன்னு சொன்னால் எப்படி நடக்கும்னு சொல்லுங்கள். அதெல்லாம் மனசு தான் காரணம். என் வீட்டில் செடியும் கொத்து கொத்தாக பூக்குது. ஏன்னா நான் போடுறது அவ்வளவும் கழிவு தண்ணி தான். அரிசி கழுவுறது, காய்கறி கழுவுறது, பருப்பு கழுவுறது. நீங்களுமே ட்ரை பண்ணி பாருங்கள். நான் எங்கே வச்சு எங்கள் வீட்டுக்காரர் நான்வெஜ் சாப்பிட்டாலுமே இந்த மணி பிளான்ட் பக்கத்தில் சாப்பிடாதீங்கன்னு சண்டை போடுவேன். இந்த 10 நாள் கொஞ்சம் ஒரு டிப்ரெஷனால் செடிகளை பெருசாக கவனிக்காதனால நான் நேற்று தான் நோட் பண்ணேன், என்னடா இவ்வளோ புது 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 துளிர் வந்துட்டு ஒன்று இவ்வளோ சின்ன சின்ன இலை பெரிய இலை ஆகிட்டு. அப்போ தான் நினச்சேன் இந்த அழுக்க தண்ணியில் அது உற்பத்தி ஆகிருக்குன்னு. அதுக்கப்புறம் நான் வந்து யூடியூப்பில் சர்ச் பண்ணேன், செடிங்களுக்கெல்லாம் கொஞ்சம் அழுக்கு தண்ணி வச்சுட்டு மேலே சுத்தமான தண்ணி ஊற்றணுமா, தண்ணி குறைய குறைய ஊற்றுங்க அப்படின்னு நான் பார்த்ததில் உங்களுக்கும் இதை பதிவு நான் ஷேர் பண்ணுறேன். பிடிச்சா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். என் வீட்டில் சொல்லுவாங்க, எங்கள் அப்பா ஒரு நாளைக்கு 10 தடவை காலையில் எழுந்துன்னு வீடு பெருக்க ஆரம்பிச்சாருன்னா மத்தியானம் நைட்டு சாயங்காலம் பெருக்கிட்டே இருப்பார். வீடு சுத்தமாக இருக்கணும். எங்கள் அம்மா சொல்லுவாங்க, சுத்தம் சோறு போடும், சுத்தம் துடைக்கும் துடைச்சிருமா. ஒரு நாளைக்கு வீட்டை வந்து 6 மணிக்கு மேலே பெருக்கக்கூடாது, அதுக்கப்புறம் வந்து துடைச்சிக்கிட்டே இருக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதை மாதிரி இது ஒன்று போல். பிடிச்சா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் என்ன நினைக்கிறேன்னு சொல்லுங்கள். இப்போ உங்களுக்கு தெரியுதா பெண்களுக்கும் செடிக்கும் இதில் எவ்வளோ பெரிய ஒரு கனெக்ஷன் இருக்குன்னு? Tata, bye bye, love you. மீண்டும் நல்ல பதிவு சந்திக்கிறேன். பாய். பிடிச்சா பவானி லைஃப்ஸுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.